ஐயா பாலகிருஷ்ணன் அவரைய பேச்சு அதனால நம்ம நேரத்தை சுருக்கி பேசணும் ஏன்னா இந்த நிகழ்ச்சியை வடிவமைக்கும் போது வியோபார்ட்ட சொன்னாரு இந்த வரிவங்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கேன் பேச போறாங்க நான் சொன்னேன் பாரதிய எல்லாரையும் உட்கார வச்சுறாங்க பார்த்தோன்னே டயர்ட் ஆயிரும் அதனால கீழே உட்கார வைக்கலாம் ஆனா ஒரு சிக்கல் கவிக்கும் மன்றத்துல நீங்க பேசுற அளவுல கீழே உட்கார வச்சாலே அரங்கு நிறைஞ்சிரும் அதுக்கப்புறம் மத்தாள் எல்லாம் எங்க உட்காருவாங்க இவ்வளவு பேரை கூப்பிட்டு அப்படின்னு இன்னைக்கு நேரத்து திடீர்னு எனக்கு போன் பண்ணி நீங்க வீட்டுல மனைவி எல்லாரையும் கூப்பிட்டுவாங்க அப்படின்னு இலக்கிய விழாக்களுக்கு மனைவியை கூப்பிட்டு போய் இவ பிரச்சனைக்கு வீட்டுல போய் பேச்சு தொடர்பு யோசனை அவர் கூப்பிட்டு இருக்காரு கூப்பிட்டு இருக்கும்போது சொல்லணும் நம்ம அப்படின்னு தான் என் மனைவி கிட்ட சொன்னேன் நோய்கோபர்த்தி கூப்பிட்டுருக்காரு ஆஹ் வாங்க நீங்க என்ன அவங்க கேட்டாலும் யாரெல்லாம் வர்றாங்க நான் எல்லாரையும் சொன்னேன் எல்லாரையும் சொன்னா வந்து பெருமாள் பொருள் வர்றாரு அப்படின்னு கேட்டு ஏன்னா அவர் பெருமாள் பொருள் படிச்சுட்டு இருக்கிறதுனால பெருமாள் பொருள் வரா அவர்தான் காலையம் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு ஒன்னு அவர் ஒருத்தர் மட்டும் தான் வரல பார்த்தேன் எல்லாரும் வர்றாங்க

சிறப்பான பணம் பேசி எல்லோரும் நான் நிறைய குறிச்சு வச்சிருந்தேன் ஆஹ் எல்லாரும் பேசிட்டாங்க அப்படின்னு சொன்ன பொழுது எனக்கு இது ரொம்ப நிறைய முன்னெடுப்பதுனால அதுவும் கவிங்க என் இன்னைக்கு வர்றாருன்னு நான் முடிவு எடுத்தேன் ஏன்னா அவரோட ரெண்டு மூணு கூட போய் மாட்டேக்கா அதனால சரி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கு பேசாம இருந்த பொழுது இந்த புத்தகத்துல ஒரு சூட்சமா இருக்கு ஏன்னா எங்க எல்லாருக்கும் கொடுத்த புத்தகம் இல்லை அதுல வந்து நம்ம ஐயா ஆறு பாலகிருஷ்ணனுடைய முன்னுரிமை கிடையாது இன்னைக்கு வெளியிட்ட புத்தகத்துலதான் ஆறு பல லட்சம் முன்னுரை இருக்கு அதனால நான் வந்து ரெண்டு செஞ்சேன் புத்தகத்தை வந்துட்டு வெளியிட்ட புத்தகத்தை எடுத்து ஆறு பல லட்சம் முன்னுரை முதல்ல படிச்சுவோம் அப்படின்னு இங்கே உட்கார்ந்து அதை படித்தேன் இந்த புத்தகத்துடைய மிகச்சிறந்த மதிப்புரை என்பது ஐயா பாலகிருஷ்ணன் நம்ம திருப்பி திருப்பி ஆர் பாலகிருஷ்ணன் பற்றி பேசும் இடமெல்லாம் என்ன முக்கியமான சொல்லணும்னா ஐஏஎஸ் தேர்வை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழில் எழுதி தேர்வானது அங்கீஸ் இங்கிலீஷ் அவசியம் இல்ல அவர் அவர் அவரவர் தாய்மொழியில இந்த நாட்டுல எழுதலாம் பதினாறு மொழியுமே பதினாறு தானே இப்ப மொழி பதினாறு அங்கே விட்டு மொழி அதுல அலுவல் மொழி அஹ் இருபத்தி கோமையலாம் அப்புறம் அதுலேயே எழுதலாம் அப்படி முத முதல்ல தமிழ்லயே எழுதி தமிழ்லயே பாஸ் பண்ணி தமிழ்ல நடத்த முடிங்கிறத இந்த உலகம் சொன்னவர் சொல்லணும் இல்லன்னா தேசிய மொழி சொல்லிட்டு இருப்பாங்க தேசிய மொழி கிடையாதுரா இங்க இருக்கிறது அலுவல் மொழி தான் எல்லா மொழியிலும் தேசிய மொழி தான் எங்க மொழி வருவதற்கான வாழும் உதாரணம் தான் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த வந்து முதல் கட்டுரையை பத்தி விளாவரியா எழுதிட்டு ஏன்னா எனக்கு சங்க பாடல்களை பத்தி நான் ரொம்ப ரசிச்சு படிச்சது ஒண்ணு பாலகிருஷ்ணன் சார் வந்து இன்னொன்னு வந்து நம்ம வழக்கறிஞர் பிரபுராஜதுரை எழுதின நுன்பினும் சிறந்த நுபிக்கிற புத்தகம் அது ரெண்டும் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப எளிதா ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப நம்ம ரசிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல அதுக்கு நடுவுல வரணும்ல நீங்க பிரபுராஜதுரை புத்தகத்துல பாத்தீங்கன்னா உரங்கு பிடிக்க சீமானை பிடித்த கதையாகி விட்டது சின்னது பாத்தீங்களா இப்படி இவன் தப்பா சொல்லி சிரிக்கிறீங்க பிள்ளையார் பிடிக்க சீமானை பிடிச்சி விட்ட கதைன்னு சொல்லுவோம் அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க என்னன்னா நீங்க எப்ப சிறந்த வாசனை அப்படின்னா ஒரு சென்டென்ஸ்ல பல வார்த்தைகளை ஜம்புள் பண்ணிடணும் ஜம்புள் பண்ணதுக்கு அப்புறம் அந்த வாசகத்தை முழுமையா படிக்க முடியும்னா நீ ஒரு நல்ல வாசகம் அர்த்தம் அந்த மாதிரி நான் ஜம்புள் பண்ணி சொல்றேன் ஆனாலும் குறித்து பாருங்க வருங்க அப்ப எல்லாருமே மைட் இருக்க அது போல இருக்கும் அப்படி ஜோஹாரதியுடைய புத்தகத்தை ஒரு சங்க பாட்டை பத்தி எழுதியிருக்க புத்தகம் என்பது அது வந்து ரொம்ப பிரமாதம் ஒரு சொல்றாரு அது வந்து என்ன அப்படின்னா இது உரை இல்ல அவர் கொஞ்சம் ரசிச்சிருக்காரு ரசிச்சத கூட எழுதுறாரு இதை ரசிச்சிட்டேன் இது நல்லா நல்லா இருக்கு இது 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 குடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே வராது அதன் வழியாக நம்மளை அந்த புத்தகத்தை படிக்க கூப்பிட்டு பாத்தீங்கன்னா நிறைய புத்தகம் வாங்குறேன் நிறைய படிக்கிறவன்தான் இல்ல நிறைய வாங்குறவன் எந்த புத்தகம் பார்த்தாலும் படிக்கிற ஆசருக்கும் ஆசரிக்கு புத்தகத்தை கூட வாங்குறேன் சங்க நூல்கள் மொத்தமும் வாங்கி வச்சிருக்கிறேன் ஒண்ணு பத்தாதுன்னு அலுவலகத்தில் ஒரு செட்டு வீட்டுல ஒரு செட்டு ரெண்டு வாங்கி வச்சிருக்கிறது வந்து பாக்குறாள்லாம் ஆனா இனி எதுவும் பத்து பாட்டி எட்டு தொகை குறந்தொகை அது இது எல்லாம் படிச்சு வச்சுக்காம போல கழிச்சு சொல்லி அப்படின்னு நினைச்சிட்டு போய் அவன் கேட்க மாட்டான் அவன் படிச்சது இல்ல அவன் படிச்சதா கேப்பான் அவன் கேட்க மாட்டான் ஆனா இன்னைக்கு யோகாரதியுடைய புத்தகத்தை படித்ததன் விளைவாக அவர் எந்த பாட்டையுமே முழு பாட்டு போடல் இருக்கு ஒரு சங்க பாட்டு கூட முழுமையான பாட்டு இருக்காது அந்த பாட்டு இப்படி தொடங்கும் அது இத்தனாவது பாட்டு இது கலித்தொகையில வருது இது குறு வருது அப்படின்னு சொன்ன உடனே முதல் முறையாக ஒரு புத்தகமாக இருக்க சங்க நூல்கள் எல்லாத்தையும் கலித்தொகையும் குறுந்தொகையும் எடுத்து அந்த புத்தகத்தை படிச்சு அட் இந்த பாட்டு இவ்வளவு பிரமாதமான பாட்டா அப்படின்னு மறுபடியும் யூபாதை படிக்க வந்து அந்த வேலை அதைத்தான் இந்த கலக்கு செஞ்ச மிகப்பெரிய வகையான அது மொத்தத்தையும் பாட்டு சொல்லி ஒரே சொல்ல வேண்டியது இல்லை அந்த இடத்துல அப்படி ஒன்று இருக்கு இப்படி சொல்லிட்டு போனா அதை எடுத்து படிச்சு முடியும் இல்லையா அப்படி படிக்கிற வாய்ப்பை யோகபாரதிய நம்ம எல்லாருக்கும் தர்றாரு அதுல அந்த முன்னாடி சொல்ற இந்த பாட்டெல்லாம் எழுதிட்டு பாலகிருமியா சொல்றாரு நான் முதல் அத்தியாயம் முடிஞ்ச உடனே அப்படியே உறைஞ்சு போயிட்டேன் உறைஞ்சு போயிட்டு மறுபடியும் முதல் அத்தியாயத்தையே படிக்க ஆரம்பிச்சேன் இந்த பேர் பேச்சாளர்கள் இருக்கும் இல்லையா இதுல தமிழ் படிச்ச ஒரே ஒருத்தர் ஐயா பாலகிருஷ்ணன் மட்டும்தான் தமிழ் அந்த ஒருத்தர் பேசல வச்சு நீங்க தமிழ் கே அவர் தோல்பிடிச்சி பிசிக்ஸ் பாத்தீங்களா வேற யாருமே தொழில் படிச்சு ஆட்சி தொழில் பிடிச்சது இல்ல நான் தவறுபடுத்தது இல்லை தோல்படுத்த அவங்களும் நான் தமிழ்நாட்டுல நல்ல தமிழ் யாருமே அதுல அதுல எங்கேயாவது ஒரு அது ரொம்ப முக்கியமான பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் தமிழ பாடமும் படிச்சிடும் பாடமா தமிழ் படிச்சுட்டு அதை இவ்வளவு லங்குவா எல்லாருமே சொல்ற ஒரு ஆள் அப்படி ஏன்னா எல்லாருமே சூரியாசங்கர் வார்த்தைத்தான் தமிழ் படிச்சிருப்பாங்க கதற கதை அடிப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது அப்படி தமிழை பாடமாக படித்த திரு பாலகிருஷ்ணன் நான் முதலு போயிட்டேன் உறஞ்சு போய் ஏன்னா அதுல இருந்து எல்லா பாடல்களும் படிச்சவர் பாடமா படிச்சு பின்னாடி தொடர்ந்து படிச்சோம் பின்னாடி உரைய எழுதிட்டு இருக்காரு பின்னாடி எல்லாரும் விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறவரு அப்படி எழுதிய பாலகிருஷ்ண அவர்கள் இந்த முதல் அத்தியாயத்தை படிச்சுட்டு நான் உறஞ்சு போயிட்டேன் மறுபடியும் போய் அந்த அத்தியாயத்தை படிச்சேன்னு சொல்றதற்குல அதுதான் அந்த நூலுடைய மிகப்பெரிய வெற்றியாக ஆனால் எழுதவர் யாரு யாரோ தள்ளி விட்டு கடல் கடலுக்குள் விழுந்து முத்துக்களோடு வந்தவன்னான்னு சொல்றதுல உருதே அந்த மாதிரி இங்க இருக்க எல்லாரையும் அப்படித்தான் தள்ளி தள்ளி விட்டாங்க யாரோ தமிழுக்குள்ள அரசியலுக்குள்ள வலதுசாரிக்கு எதிரா நம்மள முடிவு நம்ம தள்ளி விட்டாங்க தள்ளி விட்டோம் சரியான தெரிஞ்ச உடனே வண்டி என்ன பண்ணும் ஏறி ஓட்ட ஆரம்பிச்சோம் நீங்க ரோட்ல வண்டி வருவோம் ரோட்டே போவோம் ரோட்டை போயிருந்தாலும் வெளியே எட்டி பார்த்துட்டே போவாங்க எயிட்டா போல வரும்போது வண்டி வந்துட்டு அங்க ஒதுக்கிடுவோம் வண்டி வரலன்னா இந்த பக்கம் போயிட்டு இருக்கு போய் தொலை மாட்டான் பின்னாடி வர மாட்டாங்க இந்த நேரத்துக்கு எட்டி பார்த்துட்டே போவான் அப்படி உலகம் எப்பொழுதும் எட்டி பார்த்துட்டே தான் போவோம் அதனாலதான் பொதுவா மேடைகள்ல அரசியல பேச என்ன அரசியல் இதுன்னு சொல்ல ஒரு தயக்க நேரு ஏன் சொல்லுவான்னு எய்த்தாப்புல வண்டி வந்துச்சுன்னா ஒதுங்கி போவோம் வண்டி வரல நெட்டி பார்த்துட்டே இருக்கலாம் வண்டி வந்து ஒதுங்கிடுவோம் ஆனா அப்படி ஒதுங்குற எல்லாருக்கும் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒன் பேல எய்தாப்புல வர்றேன் நோயின் பேர்ல அவன தமிழ்நாட்டுக்குள்ள வரவே கூட சொல்லிருக்காது அவன் தெய்வம் வந்துகிட்டே இருக்கான் இப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏறி போய் ஓற கட்டுறது ஏடா இது நோய் என்று நீ வர நோய்கள் வந்து ஓற கட்டு போய் விடுமை அப்படி நம்ம ஏறி ஏறி போடலாம் என்ன பண்ண ஆமான்னு சொல்லணும் இதுதான் என் அரசியல் சொல்லணும் இதுதான் நான் நினைக்கிறேன்னு சொல்லணும் தைனி அயோக்கிய பையன் சொல்லணும் அயோக்கிய பையில அயோக்கியம்னு சொல்றதுக்கே தயங்கிறம்மா என்ன ஆவுமா வெறும் சினிமாவில் பாடலாசிரியராக மிஞ்சிடுவோம் நீங்க பெயர் கணக்கு எழுதணும்னா யோகாரதி மாதிரி அயோக்கிய பேர் அயோக்கிய பேர் சொல்லணும் இந்த சங்க பாடலை பத்தி எழுத வந்த புத்தகத்துல யோகாரதி செஞ்ச முக்கியமான காரியம் என்னன்னா நீரை பற்றி எழுதி கொண்டே வருகிறார் நீரை பற்றி எழுதி கொண்டே வர்றதுல ரொம்ப முக்கியமா அனுப்பிக்கிறது நீர் தான் அதிகாரத்தின் ஊற்று என்று நம்பினார் அம்பேத்கர் அதனால்தான் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது தண்ணீருக்காக தவிக்க வைப்பது மகத் நகரின் பொதுக்குளத்தில் ஒரு குவளை நீர் அறிந்த பிறகு நாங்களும் பிறரை போல் மனிதர்களே என்பதை நிறுவுவதற்காகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கரின் மிகப்பெரிய முழக்கமாக இருந்தது அந்த அம்பேத்கரின் பிறந்த நாம் தண்ணீர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எழுத மேற்கணக்கு சங்கப்பாட்டை பாட்ட சொல்ல வந்த புத்தகமான ஆமா அது வதச்சது சொல்ல வந்ததா ஆமா தண்ணி சங்க இலக்கியத்தில் இங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வந்ததா ஆமா ஆனா அது ரொம்ப முக்கியம் இந்த தண்ணீரால் இந்த அரசியல் என்னவா இருந்தது என்று அம்பேத்கரையும் என்னை போன்றவருக்கு சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த வேலையை விவகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே நான் சொல்றேன் இவர் ஏறி போறவர் வெறும் பாடலாசிரியர் இல்ல அப்படின்னு அவர் ஒண்ணுட்டாரு கருப்பள்ளி நான் பாக்குறதுதேன் அப்படி என்னுடைய மூணாவது பாட்டு இன்னைக்கு யூபாரதி ரெண்டாயிரம் பாட்டு எழுதுக்கிறாரு எனக்கு மூணாவது பாட்டு எழுதாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையும் சென்னையில மூணு வீடு இருக்கு சரியா இல்ல வீடு போயிதான் மகிழ்ச்சி நான் சொல்றது இந்த இருபது ஆண்டு காலத்தில் நாங்க ரெண்டு பேருமே வெற்றி பெற்ற வழங்க நினைக்கிறோம்னா ரெண்டு பேரும் ரொம்ப பழலாங்க இருக்கும் ரெண்டு பேரும் நல்ல பணம் சம்பாதிச்சிருக்கோம் ரெண்டு பேரும் ஒழுக்கமான வகையில் பணம் சாப்பிட்டுருக்கோம் அதை விட முக்கியம் ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தை கடன் கேட்காமல் வாழ்ந்திருக்கிறோம் எனக்கு ரொம்ப இனியும் நண்பர்ல என் பிரியத்தை என் அன்புக்காக என்னுடைய நலனுக்காக இருக்கிறவருக்கு என் முகம் போனா அவருக்கு தெரியும் என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும் வேணுமா கேட்டுக்க கூடும் அவர் இல்லாம இருந்தா நான் கேட்டுக்க கூடும் அது இப்படி ஒரு வாய்ப்பை அப்படி ஒரு கொடுமையை காலம் எங்களுக்கு செய்யாம ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக இருப்பது இல்ல அதுதான் ரெண்டு பேருடைய பெரிய வெற்றி நான் எப்பொழுதுமே யோசிக்கிறேன் இந்த புத்தகத்துல ஒரு கலைத்தொல்வி பாட்ட சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போற கணவன் மனைவி கிட்ட சொல்வதாக எவ்வளவு சொல்றாரு செல்வம் இல்லையே அறமோ வீடோ இல்லை இது வேணும்னா நமக்கு வந்து செல்வம் வேணும் அதனால போன அப்படிங்க அப்படி பணம் ஈட்டு ரொம்ப முக்கியம் உங்க எல்லாருக்கும் திரும்ப திரும்ப எல்லாரையும் சொல்லுவாங்க பணம் செம்பாதிக்க முக்கியம் எவனாவது ஒருத்த

அதனில் கூறியது பணம் சம்பாதிச்சு எதிர்க்க வந்து ஒழிக்க ஆயுதம் அதை விட கூர்மையானது ஒண்ணும் அப்படின்னு யோபாரதியால ஏன் இன்னைக்கு மேல் கணக்கு எழுத முடியுது அப்படின்னா சினிமாவை பணம் சம்பாதித்ததால் எழுத முடியுது யாரும் சொன்னார் இல்லையா பதினாலு புத்தகம் பத்து கவிதை தோணு இதெல்லாம் எப்படி போட்டாரு உங்களுக்கு இருந்த பாட்டுல தான்

புத்தகங்கள் போல மனம் வாய்ப்பு ரொம்ப முக்கியம் அதை விட முக்கியம் அதை தடை சொல்லாம சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து இருக்க கொண்டாட்டி பிள்ளை முக்கியம் இல்லையா நான் யுகபாதியை பத்தி பேசும்போது ஓரளவு யோகபாரதியின் மனைவியை பார்த்துட்டே இருக்கேன் மகிழ்றாங்க நம்ம மாமா மாமாய் அவங்க தெரியாது கணக்கலாம் சரிதானு அப்ப இப்படியான ஒரு விஷயம் ஒரு வேலைய இலோபாதவர்கள் தொடர்ந்து இத்தனை இனிய நண்பர்கள் சூழல் செய்து கொண்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி அலுவலகம் வந்தாலும் ஒரு தம்பியை வரும்போது வேற ஒருவர் அப்ப யாரோ ஒருவரை தனக்கு எனக்குமான வச்சு இணக்கமானவனாக வைத்துக் கொண்டு அவர்களுக்கு எனக்குமானவனாக இருக்கணும் இல்லையா இருந்து அப்படி நிறைய தம்பிகள் கைவரப்பட்ட யோபாதி அவர் சொல்றாரு அப்படி இருந்தது காரணம் அப்படி அப்புறம் எதை கற்றோமோ எவரிடம் பழகினோமோ அவரை போல ஒரு வாழ் வாழணும் வாழணும்னு ஆசைக்கிறோம் நினைக்கிறோம் இல்லையா மிக சிறந்த பெற்றோர்களும் மிகச்சிறந்த நண்பர்களும் மிகச்சிறந்த அண்ணங்களும் மிகச்சிறந்த மனைவியும் வாய்த்த விவகாரதி இந்த மேற்கணக்கு போல் இன்னும் பல நூறு நூல்கள் எழுத வேண்டும் அதற்கு தியாகராஜன் குமார் ராஜா போன்ற இயக்குநர்கள் தொடர்ச்சியாக விவகாரதிக்கு மட்டுமே பாடல்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டியது வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்தா எல்லாம் நன்றி